தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் 121, இறை திருவசனம் 8. நீர் போகும்போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உம்மை காத்தருள்வார். ஆரோக்கிய தாயே அம்மா அம்மா, உந்தன் அருட்பதம் நாடி வந்தேன். மயங்கிடும் மனதினில் மரியே என் அன்னையே, இறையருள் நிறையச் செய்வாய். ஆரோக்கிய தாயே அம்மா அம்மா, உந்தன் அருட்பதம் நாடி வந்தேன். மயங்கிடும் மனதினில் மரியே என் அன்னையே, இறையருள் நிறையச் செய்வாய். சங்கீதம் பொங்கும் சந்தோஷ வேளையிலே, பொங்கும் மனந்தினம் கொண்டாடும் மாதவமே. சங்கீதம் பொங்கும் சந்தோஷ வேளையிலே, பொங்கும் மனந்தினம் கொண்டாடும் மாதவமே. உன்னைத்தான் நம்பித்தான் உலகதை உனக்களித்தான். தேவன் வியந்தான் மகிழ்ந்தான் உன் பெருமை எண்ணித்தான். ஆரோக்கிய தாயே அம்மா அம்மா, உந்தன் அருட்பதம் நாடி வந்தேன். மயங்கிடும் மனதினில் மரியே என் அன்னையே, இறையருள் நிறையச் செய்வாய். விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கி அதில் இருப்பவை அனைத்தையும் உருவாக்கி அனைத்திற்கும் மேலாக எம்மவரை உருவாக்கி உருமாற்றி வழிநடத்தி வருகின்ற, பாதுகாத்து வருகின்ற, அரவணைக்கின்ற, அன்பு செய்கின்ற எங்கள் அன்பின் தகப்பனே, இயேசு ஆண்டவரே, தூயனல் ஆவியானவரே, மூவொரு இறைவா, நீர் எங்கள் மீது கொண்ட பேரன்பை நாங்கள் இன்றைய நாளின் எங்களுக்கென்று நீர் கொடுத்த ஒவ்வொரு அனுபவத்தின் வாயிலாக உணர்ந்தோம். நீர் எங்கள் மீது கொண்ட அளவற்ற பரிவையும் இரக்கத்தையும் அன்பையும் நாங்கள் துன்ப இக்கட்டு இடைஞ்சல்களில் தவித்த போது மகனே மகளே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று கூறி எங்களோடு இருந்த நேரத்தை நாங்கள் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. நெஞ்சார உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மாட்சிமைக்கும் மகிமைக்கும் புகழ்ச்சிக்கும் மாண்புக்கும் உரிய ஆண்டவரே, உமக்கு நன்றி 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 என்று கூறி இதோ உம் திருவடியில் இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். அன்பு தகப்பனே இறைவா, அனைத்தையும் உமக்காக என நாங்கள் உம்மிடம் இந்த அகில உலகத்தை ஒப்பு கொடுக்கின்றோம். கரம் பிடித்து நடத்தியது போல தொடர்ந்து உமது கரம் எங்களோடு இருக்க வேண்டுமாய் செபிக்கின்றோம். நாங்கள் வாழ்நாளெல்லாம் உமக்கு நன்றி கூறினாலும் ஈடாகாது தகப்பனே. அந்த அளவுக்கு நீர் நன்மைகள் பல செய்திருக்கின்றீர். பரிவின் பாதையில் நடத்தியிருக்கின்றீர். எங்கள் வாழ்வில் வந்த பயங்கள், சோர்வுகள், கலக்கங்கள் அவை அனைத்தையும் நீக்கியிருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே. உளமாற உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. வாழ்வின் வெற்றி பாதையை நீர் தந்தீர். நன்றி ஆண்டவரே. அப்பா தந்தையே, வேதனையின் வேள்வி தீயில் நாங்கள் மூழ்கி தவித்த பொழுது ஆறுதல் கொடுத்தீர் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்னை கன்னிமரியாளுக்கு என்று ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த ஜெபமாலை மாதத்தின் இறுதி சனிக்கிழமையிலே நாங்கள் இருக்கின்றோம். அன்னையின் திரு ஜெபமாலையை ஜெபிக்க, தியானிக்க, இன்னும் பல்வேறு மக்களுக்காக நாங்கள் தியாகத்தோடு அவர்களது வேண்டுதல்களுக்காக ஜெபிக்க இந்த திரு ஜெபமாலையை வழியாக எங்களுக்கு நீர் அருமையான வாய்ப்பை கொடுத்தீர் தகப்பனே. நன்றி ஆண்டவரே, நன்றி. அந்த திரு ஜெபமாலை அன்னையின் பரிந்துரையால் நீர் எமக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தொடர்ந்து அன்னையின் பரிந்து பேசுதல் இந்த அகில உலகத்தில் உள்ள அனைவரோடும் இருக்க நாங்கள் தாழ்மையாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமது அன்னை எங்கள் அனைவருக்கும் என்றும் கன்னிகையாக, முப்பொழுதும் மாறாதவளாக, அன்பின் பிறப்பிடமாக, ஞானத்தின் உறைவிடமாக எம்மவருக்கு தாயாக இருந்து தாய் தன் பிள்ளையை சீராட்டி பாராட்டி தாளாட்டுவது போல உம் அன்னை எமக்கு தாளாட்டி சீராட்டி பாராட்டி எங்களுக்கு அருளாசிரை உம்மிடமிருந்து பெற்றுத் தருகின்ற ஒரு வாய்க்காலாக இருந்து எங்கள் அனைவரையும் வழிநடத்த ஆண்டவரே, உம் அன்பு தாயின் பரிந்துரையை வேண்டி விரும்பி இந்த இரவு வேளையில உடல், பொருள், ஆவி, ஆத்மா, சரீரமான அனைத்தையுமே அன்னையின் பரிந்துரை வழியாக உம் பாதத்திலே அர்ப்பணிக்கின்றோம். எம்மை ஏற்றாசிர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு